Fritz Haber இவர் தாங்க செயற்கை நைட்ரேட்டை கண்டுபிடிச்சவர். இதற்காக இவர் நோபல் பரிசு கூட வாங்கியிருக்காரு. இவர் சைக்ளோன் பி என்ற மற்றொரு நச்சு வலியை கூட கண்டுபிடிச்சிருக்காரு. இதுதான் இன்னைக்கு வயல்கள்ல களைக்கொல்லியா பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்குங்க. ஒரு யூதரான இவருடைய இந்த கண்டுபிடிப்பு இறுதியில் யூத இனத்தையே அழிக்க பயன்பட்டது என்பது தாங்க வரலாற்று முரண். ஹிட்லருடைய வதை முகாம்கள்ல நாசிக்கள் இந்த விஷவாயுவை செலுத்தி தான் கூட்டம் கூட்டமா யூதர்களை கொன்றழிச்சாங்க. ஹாப்பருடைய மனைவி கூட ஒரு அறிவியலாளர் தாங்க. அவர் தன் கணவரின் இந்த கண்டுபிடிப்புக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து துப்பாக்கியால் தன்னையே சுட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. அவருடைய மகனும் தற்கொலை செய்து கொண்டாருங்க. இறுதியா நாடு கடத்தப்பட்ட ஹாப்பர் அகதியா அலைந்து திரிந்து மரணமுற்ற போது இவரது கண்டுபிடிப்பால் பணத்தை குவித்திருந்த எந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனமும் அவருக்காக கவலைப்படவே இல்லை. அறிவியலாளர்களின் கண்டுபிடிப்புகள் மக்களுக்கானதாக இருக்க வேண்டும் என்பதையே இவருடைய கதை நமக்கு உணர்த்துகிறது. ஆனால் வேளாண்மைக்கான நவீன அறிவியல் இன்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுடனே கைகோத்து நிற்கிறது என்பதுதான் சகிக்க முடியாத உண்மை நண்பர்களே. நன்றி.